ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது. சரி, நாட்டில் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sunita williams அவர்கள் பூமிக்கு திரும்புவதை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா விண்கலம் வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைச்சிருக்கிறாங்க. சரி, இவங்க எவ்வளோ நாளைக்கு முன்னாடி போனாங்க, இப்போ யார் போயிருக்காங்க, எப்போ ரிட்டர்ன் வராங்க, இப்படி நிறைய கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து இதில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். March sixteen twenty twenty five உடைய ரீசெண்ட் அப்டேட் தான் உங்களுக்கு சொல்கிறேன். செய்தி முன்னோட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து விண்கலம் வந்து சார், அதாவது க்ரூ டென் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் வெற்றிகரமாக இணைச்சிருக்காங்க. இது நாசாவின் வணிக குழு திட்டத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லை குறிக்கின்றதாக வந்து குறிப்பிடுறாங்க. டிராகன் கேப்சியூல் என்டூரன்ஸ் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் ஹார்மோனி தொகுதியுடன் ஞாயிற்றுக்கிழமை மார்ச் பதினாறு, அதாவது இன்னைக்கு காலை நைன் தேர்ட்டி செவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இணைக்கப்பட்டிருக்கு. மார்ச் ஃபிஃப்டீன் அன்னைக்கு ஸ்பேஸ் எக்ஸில் வந்து ஃபால்கன் நைன் ராக்கெட்டில் ஏவப்பட்டிருக்க க்ரூ டென் விண்கலத்தில் நான்கு விண்வெளி வீரர்கள் இருந்திருக்காங்க. அவர்கள் மாதத்திற்கு விண்வெளி நிலையத்தில், அதாவது எத்தனை மாதத்துக்குன்னு போடல, அது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. அவர்கள் மாதத்திற்கு விண்வெளி நிலையத்தில் தங்கி எதிர்கால ஆழமான விண்வெளி பயணங்களை ஆதரிக்கும் அறிவியல் பரிசீலனை நடத்திருக்கிறாங்க. சரி, பூமிக்கு எப்போ தான்ப்பா அந்த sunita williams திரும்பி வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, க்ரூ டென்னில் வந்து வருகை, அதாவது நாசாவின் sunita williams மற்றும் பாரி வில்மோர் உள்ளிட்ட க்ரூ நைன் உறுப்பினர்கள் பூமிக்கு திரும்ப இருக்கிறாங்க. இப்போ நைன் முன்னாடி போயிடுச்சு, இப்போ பத்து இப்போ போயிருக்கு. முன்னதாக போயிங்கின் ஸ்டார்லைட் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக அவர்கள் திரும்பும் பயணம் வந்து தாமதமானது எல்லாத்துக்குமே தெரியும். இதற்கிடையே க்ரூ டென் நாசாவின் ஆர்டெமிஸ் திட்டத்திற்கான வழிச்செலுத்தல் தொழில்நுட்பங்களை சோதித்தல், நுண்ணீர்ப்பு விசையை எரிப்பு ஆய்வு செய்தல் மற்றும் மனித உடலில் நீட்டிக்கப்பட்ட விண்வெளி பயணத்தின் விளைவுகளை ஆராய்தல் உள்ளிட்ட முக்கியமான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும். இந்த திட்டம் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தொடர்ந்து செயல்பாட்டில் இருப்பதை உறுதி செய்வதற்கான அத்தியாவசியத்தையும் பராமரிக்குதுன்னு சொல்கிறாங்க. சரிப்பா, எப்பப்பா ரிட்டர்ன் வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டீட்டெயில் இதில் போடவே இல்லை. ஸோ கனெக்ட் பண்ணுறது மட்டும் தான் போட்டிருக்காங்க. அந்த டீட்டெயிலும் உங்களுக்கு படித்து நான் சொல்கிறேன், லைன்லேயே இருங்க.
மோசமான உடல் பாதிப்புகளுடன் பூமிக்கு திரும்பும் sunita williams அப்படின்ற ஆர்டிகல் என்ன சொல்கிறாங்கன்னா, தற்போது விண்வெளியில் சிக்கி தவிக்கும் இரண்டு அமெரிக்க விண்வெளி வீரர்கள் அடுத்த வாரம் பூமிக்கு திரும்புகிற நிலையில், அதாவது அடுத்த வாரம்னு சொல்லியிருக்காங்க. டேட் வந்து என்னென்னு உங்களுக்கு கூடிய சீக்கிரம் தெரியும். மிக மோசமான உடல் பாதிப்புடன் பல மாதங்கள் அவதிப்பட்டிருக்காங்கன்னே சொல்கிறாங்க. உடல்நிலை தொடர்பில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் எட்டு நாட்களுக்கான பணித்திட்டத்துடன் சர்வதேச விமான நிலையத்தில் சென்ற sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கடந்த ஒன்பது மாதங்களாக பூமிக்கு திரும்ப முடியாமல் சிக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் தற்போது மார்ச் பதினாலாம் தேதி புளோரிடாவில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து புறப்பட்ட நாசாவின் புதிய விண்கலம் ஞாயிறன்று, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விண்வெளி சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இணைச்சிருக்காங்க. இந்த நிலையில் தற்போது sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரின் உடல்நிலை தொடர்பில் தகவல் வந்து கசிந்திருக்குது. இரு விண்வெளி வீரர்களும் பேபி ஃபீட் என்ற ஒரு நிலைமையை உருவாக்கியிருக்கும் என்றே கூறுகிறாங்க. அதாவது பேபி ஃபீட்னா என்னன்னா, ஒரு விஷயம் சேர்த்து பண்ணி தட்டி தடுமாறி நடப்பாங்க இல்லையா, அதே போல் இரு விண்வெளி வீரர்களும் பேபி ஃபீட் என்ற ஒரு நிலைமையை உருவாக்கியிருக்கும் என்று கூறுகிறார்கள். அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கணும், அதாவது அவர்கள் பாதங்கள் குழந்தைகளின் பாதங்களைப் போல மிருதுவாக மாறும் ஒரு நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. தட்டி தட்டி தடுமாறி நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதனால் அவர்கள் நடக்க முடியாமல் அவதிப்படுவார்கள். இந்த நிலை குணமாக பல மாதங்களாகும்னு சொல்கிறாங்க. இன்னொன்று எலும்பு அடர்த்தி இழப்பு. கால்கள் வலுவிழந்த நிலையில் அடுத்து ஈர்ப்பு விசையின் பற்றாக்குறை காரணமாக குறிப்பிடத்தக்க மற்றும் பெரும்பாலும் சரி செய்ய முடியாத எலும்பு அடர்த்தி இழப்பை ஏற்படுத்தியிருக்கும்னு சொல்கிறாங்க. நாசா விண்கல தகவலின் அடிப்படையில் விண்வெளி வீரர்கள் இந்த இழப்பை எதிர்கொள்ள முன்னெச்சரிக்கைகள் எடுக்காவிட்டால் விண்வெளியில் ஒவ்வொரு மாதமும் அவர்கள் எடை தாங்கும் எலும்புகள் தோராயமாக ஒரு சதவீதம் அடர்த்தியை வந்து இழந்திருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ எட்டு மந்த்து பாருங்கள், ஒரு எட்டு நாள் சொல்லிட்டு ப்ராஜெக்ட் போனவங்க நைன் மந்த்ஸாக மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, பொதுவாக பூமியில் வெறுமனே நகர்வது மூலம் இறுக்கமடையும் தசைகள் விண்வெளியில் பல மாதங்களாக தங்கியிருப்பதால் பலவீனம் அடைகின்றன சொல்கிறாங்க. மூன்றாவதாக விண்வெளி வீரர்களின் உடலில் இரத்த அளவும் சுருங்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதயம் ஈர்ப்பு விசைக்கு எதிராக ரத்தத்தை பம்ப் செய்ய வேண்டியதில்லை, மேலும் மிக குறைவாக வேலை செய்ய வேண்டியிருக்கும். உடலில் ரத்தம் பாயும் விதமும் மாறுகிறது. சில பகுதிகளில் இரத்த ஓட்டம் மெதுவாக இருப்பதால் இரத்த கட்டிகளுக்கும் வழிவகுக்கும்னு சொல்கிறாங்க. விண்வெளியில் அதிக நேரத்தை செலவிடுவதால் ஏற்படும் மிகவும் ஆபத்தான தாக்கங்கள் ஒன்று கதிர்வீச்சு வெளிப்பாடாகும். பூமியினுடைய வளிமண்டல காந்தப்புலமும் மனிதர்களை அதிக அளவிலான கதிர்வீச்சுகளிலிருந்து பாதுகாக்கும். அதே வேளையில் விண்வெளி வீரர்களுக்கு அத்தகைய பாதுகாப்புகள்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நாசா விண்வெளி தகவலின்படி விண்வெளி வீரர்கள் முக்கியமாக மூன்று வகையான கதிர்வீச்சுகளுக்கு ஆளாகின்றன. இவற்றில் பூமியின் காந்தப்புலத்தில் சிக்கியுள்ள துகள்கள், சூரியனிலிருந்து வரும் சூரிய காந்த துகள்கள் மற்றும் விண்மீன் அண்டத்தின் கதிர்கள் ஆகியவற்றை அடங்கும். இதனால் பூமிக்கு திரும்பும் sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் இருவருக்கு அடுத்த பல மாதங்களுக்கு மிகுந்த போராட்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கடைசி வரைக்கும் இவங்களும் வந்து இந்த டேட்டு சொல்லலை, அடுத்த வாரம் சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த டேட்டு எப்போ அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தா விரைவில் வருவாங்க, விரைவில் வருவாங்கன்னு தான் போட்டிருக்காங்க தவிர எந்த டேட்டும் போடல. உங்களுக்கு டேட் நான் கிடச்ச உடனே நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.